தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு. National Means cum Merit Scholarship Scheme NMMS. மனத்திறன் பகுதி MAT. சூழ்நிலை கணக்குகள் பொதுவானவை. Situation Related Problems. இக்காணொளியில் சூழ்நிலை கணக்குகளில் பொதுவானவை குறித்த முக்கிய கருத்துகளையும் முக்கிய வினாக்களையும் காண்போம். சூழ்நிலை கணக்குகள் பொதுவானவையில் முதல் வகையில் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் பல்வேறு நபர்களுக்கு அல்லது பொருள்களுக்கு இடையேயான ஒப்பீடு, உயரம், திறன், அளவு சார்ந்த வினாக்கள் அமையும். ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் பல்வேறு நபர்களுக்கு அல்லது பொருள்களுக்கு இடையேயான ஒப்பீடு, உயரம், திறன், அளவு அடிப்படையிலான வினாக்களை தீர்க்கும் போது ஒரு குறிப்புடன் தொடர்புடைய குறிப்புகளை அடுத்தடுத்து பயன்படுத்தினால் எளிதாக விடை காண இயலும். ஒப்பீடுகளை கோட்டுத் துண்டுகளால் வரைந்து கொள்வது குழப்பமில்லாமல் எளிதாக விடை காண உதவும். இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? சித்ரா காவேரியை விட உயரமானவள். கீர்த்தி ஸ்னேகாவை விட குட்டையானவள். சித்ரா கீர்த்தியை விட குட்டையானவள். ஸ்னேகா தமன்னாவை விட உயரமானவள். எனில் இவர்களுள் மிக உயரமானவர் யார்? 1 ஸ்னேகா, 2 தமன்னா, 3 சித்ரா, 4 கீர்த்தி. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? நான்கு விடைகளுள் எது விடையாக அமையும் என காணுங்கள் பார்ப்போம். இவ்வினாவிற்கான விடை அமைவதை படத்தில் காணுங்கள். சித்ரா காவேரியை விட உயரமானவள். கீர்த்தி ஸ்னேகாவை விட குட்டையானவள். சித்ரா கீர்த்தியை விட குட்டையானவள். ஸ்னேகா தமன்னாவை விட உயரமானவள் என்பதை கோடுகளிட்டு படமாக அமைத்துக் கொள்ளும் போது விடையை எளிதாக கண்டறிய முடிகிறது அல்லவா? எனவே விடை ஸ்னேகா. என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஏ ஆனவர் பி ஐ விட உயரமானவர். சி ஆனவர் ஏ ஐ விட குள்ளமானவர். டி ஆனவர் இ ஐ விட உயரமானவர். ஆனால் பி ஐ விட குள்ளமானவர். எனில் இவர்களில் குள்ளமானவர் யார்? 1 இ, 2 பி, 3 சி, 4 டி. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? நான்கு விடைகளுள் எது விடையாக அமையும் என காணுங்கள் பார்ப்போம்.
இவ்வினாவிற்கான விடை அமைவதை படத்தில் காணுங்கள். ஏ ஆனவர் பி ஐ விட உயரமானவர். சி ஆனவர் ஏ ஐ விட குள்ளமானவர். டி ஆனவர் இ ஐ விட உயரமானவர். ஆனால் பி ஐ விட குள்ளமானவர் என்பதை கோடுகளிட்டு படமாக அமைத்துக் கொள்ளும் போது விடையை எளிதாக காண முடிகிறது அல்லவா? எனவே விடை இ ஆகும். என்ன சரிதானே? இனி சூழ்நிலை கணக்குகள் பொதுவானவையில் இரண்டாம் வகை குறித்த முக்கிய கருத்துகளை அறிந்து கொள்வோமா? சூழ்நிலை கணக்குகள் பொதுவானவையில் இரண்டாம் வகையில் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் பல்வேறு நபர்கள் அமர்ந்திருக்கும் வரிசை கொடுக்கப்பட்டு குறிப்பிட்ட நபரின் இடத்தை குறித்த வினாக்கள் அமையும். ஒரு வரிசையில் அமர்ந்திருக்கும் இடம் சார்ந்த வினாக்களை பொறுத்தவரையில் இடப்புறமாக அல்லது வலப்புறமாக என்ற வார்த்தை இடம்பெறும் குறிப்பை முதல் குறிப்பாக பயன்படுத்த வேண்டும். முதல் குறிப்புடன் தொடர்புடைய குறிப்பை அடுத்ததாக பயன்படுத்த வேண்டும். பின்னர் பிற குறிப்புகளை பயன்படுத்த வேண்டும். இனி இது தொடர்பான கணக்குகளை ஒவ்வொன்றாக காண்போமா? 5 பேர் ஒரு வரிசையில் நின்று கொண்டிருக்கின்றனர். பி என்பவர் சி க்கு இடதுபுறமாக நிற்கின்றார். டி என்பவர் இ க்கு வலதுபுறமாக நிற்கின்றார். ஏ என்பவர் பி க்கு இடதுபுறமாக நிற்கின்றார். சி மற்றும் டி க்கு நடுவில் இ நிற்கின்றார். எனில் நடுவில் நிற்கும் நபர் யார்? 1 டி, 2 சி, 3 இ, 4 ஏ. என்ன இதற்கான விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? 4 விடைகளுள் எது விடையாக அமையும் என்பதை காணுங்கள் பார்ப்போம். இவ்வரிசை முறை நிற்றலை இப்போது படமாக காண்போமா? பி என்பவர் சி க்கு இடதுபுறமாக நிற்கின்றார். டி என்பவர் எப் க்கு வலதுபுறமாக நிற்கின்றார். ஏ என்பவர் பி க்கு இடதுபுறமாக நிற்கின்றார். சி மற்றும் டி க்கு நடுவில் இ நிற்கின்றார். இப்போது நடுவில் நிற்பவர் யார் என அறிகிறோம் அல்லவா? எனவே விடை சி. என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? ஏ, பி, சி, டி மற்றும் இ என்ற 5 வீடுகள் ஒரே வரிசையில் அமைந்துள்ளன. ஏ என்ற வீடு சி க்கு வலது புறமாகவும் இ க்கு இடது புறமாகவும் அமைந்துள்ளது. இ என்ற வீடு பி க்கு இடது புறமாகவும் பி என்ற வீடு டி க்கு இடது புறமாகவும் அமைந்துள்ளது எனில் நடுவில் அமையும் வீடு எது?
1 D, 2 C, 3 E, 4 A. என்ன இதற்கான விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? நான்கு விடைகளுள் எது விடையாக அமையும் என்பதை காணுங்கள் பார்ப்போம். இவ்வரிசை முறை அமைதலை இப்போது படமாக காண்போமா? ஏ என்ற வீடு சிக்கு வலது புறமாகவும் ஈக்கு இடது புறமாகவும் அமைந்துள்ளது. இ என்ற வீடு பிக்கு இடது புறமாகவும் பி என்ற வீடு டிக்கு இடது புறமாகவும் அமைந்துள்ளது. இப்போது நடுவில் அமையும் வீடு எது என்பது தெரிகிறது அல்லவா? எனவே விடை இ என்ன சரிதானே? இனி அடுத்த வினாவிற்குச் செல்வோமா? 7 நபர்கள் இராணுவ அணிவகுப்பில் நின்று கொண்டிருக்கின்றனர். Q என்பவர் R என்பவருக்கு இடது புறமாகவும் P என்பவருக்கு வலது புறத்திலும் நிற்கிறார். O என்பவர் N இன் வலது புறமாகவும் Pக்கு இடது புறமாகவும் நிற்கிறார். S என்பவர் R இன் வலது புறமாகவும் Tக்கு இடது புறமாகவும் நிற்கிறார் எனில் வரிசையின் நடுவில் இருப்பவர் யார்? 1 S, 2 T, 3 P, 4 Q. என்ன இதற்கான விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? நான்கு விடைகளுள் எது விடையாக அமையும் என்பதை காணுங்கள் பார்ப்போம். இவ்வரிசை முறை நிற்றலை இப்போது படமாக காண்போமா? Q என்பவர் R என்பவருக்கு இடது புறமாகவும் P என்பவருக்கு வலது புறத்திலும் நிற்கிறார். O என்பவர் N இன் வலது புறமாகவும் Pக்கு இடது புறமாகவும் நிற்கிறார். S என்பவர் R இன் வலது புறமாகவும் Tக்கு இடது புறமாகவும் நிற்கிறார். இப்போது நடுவில் நிற்பவர் யார் என தெரிகிறது அல்லவா? எனவே விடை Q. என்ன சரிதானே? இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி. வணக்கம்.